அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு pgtrbதமிழ்நியூ சிலபஸில் ஐந்தாவது பாடமாக இருக்க சிற்றிலக்கியம் பார்த்துட்ருக்கோம். சிற்றிலக்கியத்தில் இன்றைக்கி நம்ம பரணி இலக்கியத்தை பற்றி பார்க்கலாம். பரணி அப்படின்னா என்னென்னா, போர்க்களத்தில் ஆயிரம் யானைகளை வென்ற ஒப்பற்ற பெருவீரன் ஒருவன் மீது பாடப்பெறும் இலக்கியம் தான் பரணி இலக்கியம். போர்க்களத்தில் ஆயிரம் யானைகளை வென்ற ஒப்பற்ற ஒரு பெருவீரன் மீது பாடப்பெறும் இலக்கியம் தான் பரணி இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை ஆங்கிலத்தில் எப்படி சொல்லலாம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, a poem about a hero who destroyed thousand elephants in war. அதாவது ஒரு போரில் ஆயிரம் யானைகளை வென்ற கொன்ற ஒரு பெருவீரன் மீது பாடுறது தான் வந்துட்டு பரணி இலக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போது வரையுள்ள பரணி இலக்கியங்களின் எண்ணிக்கை பதினேழு. தற்போது வரையுள்ள பரணி இலக்கியங்களின் எண்ணிக்கை பதினேழு. இதை பற்றி முதல் முதல்ல எந்த நூல் சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா, தொல்காப்பிய புறத்திணை இயலில் வாகைத்திணையின் துறைகளாக கூறப்படும் களம் பாடுதல், களவேள்வி, தேர்முன் ஆடுகுரவை, தேர்ப்பின் ஆடுகுரவை, மானார் சுட்டிய வான் வான்மங்கலம் ஆகிய துறைகளில் கூ துறை சாரி ஆகிய துறைகளோட கூட்டு வளர்ச்சி தான் பிற்காலத்தில் பரணி இலக்கியமாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதன் முதல்ல தொல்காப்பியத்தில் பார்த்தோம் அப்படின்னா புறத்திணை இயலில் வாகை திணையில் அதனுடைய துறைகளாக கூறியிருப்பாங்க. அந்த துறைகளில் களம் பாடுதல், களவேள்வி, தேர்முன் ஆடுகுரவை, தேர்ப்பின் ஆடுகுரவை, மானார் சுட்டிய வான்மங்கலம் ஆகிய துறைகளோட துறைகளோட கூட்டு வளர்ச்சி தான் பிற்காலத்தில் பரணி இலக்கியமாக உருப்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக காடுகெழு செல்விக்கு பரணி நாளில் கூழும் துணங்கையும் கொடுத்து வழிபடுவதோ வழிபடுவதோர் வழக்கு அப்படின்னு சொல்லி பேராசிரியர் குறிப்பிட்டிருக்காரு. காடுகொழு செல் காடுகெழு செல்வி அப்படின்னா யாருன்னா காளி. காளி தேவிக்கு வந்து பரணி நாளில் கூழும் துணங்கையும் கொடுத்து வழிபடுவது வந்து ஒரு வழக்கு அப்படின்னு சொல்கிறவர் யாருன்னா பேராசிரியர். ஆறாவது பாயிண்ட்டு, கலிங்கத்து பரணியில் வரும் பண்டு மிகுமோர் பரணி கூழ் பாரதத்தில் அறியோமே என் அறியோமோ என்பன போன்ற குறிப்புகளும் வந்து இடம்பெற்றிருக்கு. கலிங்கத்து பரணியில் பண்டு மிகுமோர் பரணி ஓர் பரணிக்கூழ் பாரதத்தில் அறியோமோ என்பன போன்ற குறிப்புகளும் இடம்பெற்றிருக்கு. அதாவது பேராசிரியர் என்ன சொல்றாருன்னா, காடுகெழு செல்விக்கு பரணி நாளில் கூழும் துணங்கையும் கொடுத்து வழிபடுவது வழக்கம் அப்படின்னு சொல்றது பேராசிரியர். அதே கருத்து தான் கலிங்கத்து பரணியில பண்டு மிகு ஓர் பரணி கூழ் பாரதத்தில் அறியோமே என் என்பன போன்ற குறிப்புகளும் கலிங்கத்து பரணியில இடம்பெற்றிருக்கு. அடுத்ததா பரணி நூல்களில் வரும் களம் பாடியது, கூழாடுதல், இடுதல் முதலிய உறுப்புகளாலும் பரணி நாளில் கொற்றவைக்கு பேய்கள் கூழ் சமைத்து படைத்தல் உண்டு என்ற வழக்கு உண்மையை அறிகின்றோம். பரணி நூல் நம்ம வர கலிங்கத்து பரணியில களம் பாடியதுன்னு ஒரு உறுப்பு இருக்கு, அதுல இடம்பெற்றிருக்க கருத்து. அது மட்டும் இல்லாமல் கூழாடுதல், அந்த கூழை இடுதல், இந்த உறுப்புகள்னாலையும் பரணி நாளில் கொற்றவைக்கு பேய்கள் வந்து கூழ் சமைத்து படைச்சிருக்கு அப்படிங்கிற கருத்தை நம்ம உணர்றோம். இதுக்கு முன்னாடி வாகை திணையில இருந்துச்சு, அதுக்கப்புறம் கலிங்கத்து பரணியில இருந்துச்சு. இப்போ பரணி இலக்கியங்களையும் கொற்றவைக்கு வந்து பேய்கள் கூழ் சமைச்சு கொடுக்கறத நம் கொடுக்கறது மாதிரியான கருத்துக்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்தது பரணி இலக்கியத்தோட காலம் பார்த்தோன்னா பதினோராம் நூற்றாண்டு. பரணி இலக்கியத்தின் காலம் பதினோராம் நூற்றாண்டு. பரணி இலக்கியங்களுள் காலத்தால் முதன்மை பெற்று விளங்கும் நூல் எதுனா ஜெயங்கொண்டார் பாடிய கலிங்கத்து பரணி. பரணி இலக்கியங்களுள் காலத்தால் முதன்மை பெற்று விளங்கும் நூல் ஜெயங்கொண்டார் பாடிய கலிங்கத்து பரணி. முதலாம் குலோத்துங்கனின் இணையற்ற பெருஞ்சிறப்பையும் அவன் தளபதியாக இருந்து கலிங்கத்து போரின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த கருணாகர தொண்டைமானின் ஈடில்லா மரத்தையும் புகழ்ந்துரைக்கும் பொருளமைதி பெற்றது தான் கலிங்கத்து பரணி. அதாவது கலிங்கத்து பரணி அப்படிங்கிறது கலிங்கத்தில் நடந்த ஒரு போரை பற்றி சொல்லுது. அதில் மு முதலாம் குலோத்துங்கனும் அவனோட படை வீரர் கருணாகர தொண்டைமானோட சிறப்பை பற்றி சொல்கிறது தான் கலிங்கத்து பரணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கலிங்கத்து பரணிக்கு பன்னிரு பாட்டியல் நூல்கள் வந்து என்னென்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு பன்னிரு பாட்டியல் என்ன சொல்லியிருக்குன்னா, வஞ்சி மலைந்த உளினை முற்றி வஞ்சி மலைந்த உளினை முற்றி தும்பயிர் சென்ற தொடுகழல் மண்ணை வெம்பு சின் மாற் மாற்றான் தானை வெண்கலத்தில் குருதி பேராறு பெருகும் செங்களத்து ஒரு தனி ஏத்தும் பரணியது பண்பே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற நூல் எதுனா பன்னிரு பாட்டியல் அப்படின்னு சொல்லியிருக்க இலக்கியம் எதுனா பன்னிரு பாட்டியல். வஞ்சி மலைந்த உளினை முற்றி தும்பயிர் சென்ற தொடுகழல் மண்ணை மன்னனை தொடுகழல் மன்னனை வெம்பு சின் மாற்றான் தானை வெண்கலத்தில் குருதி பேராறு பெருகும் செங்களத்து ஒருதனி ஏத்தும் பரணியது பண்பு அப்படின்னு சொல்கிற இலக்கியம் எதுனா பன்னிரு பாட்டியல். பன்னிரு பாட்டியல் வந்து பரணிக்கான இல் விளக்கம் வந்து இப்படி கொடுத்துருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வெண்பா பாட்டியல். வெண்பா பாட்டியல் வந்துட்டு பரணிக்கு எந்த மாதிரியான விளக்கம் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்கலாம். மூண்ட அமர்க்களத்து மூறி களிரிட்ட ஆண்ட ஆண்ட கையை பர ஆண்ட கையை பரணியாய் துர பரணியாய்ந்துரைக்க பரணி ஆய்ந்துரைக்க ஈண்டிய நேரடியா யாதிய நீண்டு நீண்ட கலித்தாலிசை ஈரடி கொண்டாதி உடனீரு வெண்பா பாட்டியல். அதாவது போர்க்களத்தில் யானையை வெல்றவங்க, அது களிறுனா என்ன, யானை, யானையை வென்றவங்களை பற்றி பாடுறது என்னது இங்கே க பரணி இலக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இலக்கியம் வந்து நீண்ட கலித்தாலையா கலித்தாலிசைனால் ஈரடி கொண்ட ஈரடி கொண்ட பாடலாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மூண்ட அமர்க்களத்து மூறி களரிட்ட ஆண்ட கையை பரணியாய்ந்துரைக்க, பரணி வந்து ஆய்ந்துரைக்க ஆராய்ந்து கூற ஈண்டிய நேரடியாய்திய நீண்ட கலித்தாழிசை ஈரடி கொண்ட ஆதி ஆதியுடனீரு வெண்பா பாட்டியல். ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் ஆதி உடனீரு வெண்பா பாட்டியல். வெண்பா பாட்டியல் வந்து இது பரணிக்கான விளக்கமாக கொடுத்துருக்கு. அடுத்தது ஆணை ஆயிரம் மரிடே வென்ற ஆணை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி இலக்கியம் சொல்கிற நூல் வந்து இலக்கண விளக்க பாட்டியல். ஆணை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பரணிக்கு விளக்கம் இலக்கணம் சொல்கிற நூல் எதுனா இலக்கண விளக்க பாட்டியல். ஆயிரம் யானைகளை கொன்ற பெருவீரனுக்கே பரணி பாட வருவது அப்படின்னு சொல்லி மேலே பார்த்தோம். அது வந்து இலக்கண விளக்க பாட்டியல், பிரபந்த தீபிகை ரெண்டுமே இந்த இலக்கணத்தை தான் சொல்லுது. ஆயிரம் யானைகளை வென்ற சாரி ஆயிரம் யானைகளை கொன்ற பெருவீரனுக்கே பரணி பாடப்பெறுவது தான் இலக்கண விளக்க பாட்டியல், பிரபந்த தீபிகை சொல்கிற பரணிக்கான இலக்கணம். அடுத்தது பன்னிரு பாட்டியல் என்ன சொல்லுதுன்னா ஏழ்தலை பெய்த நூறுடை இபமே அடுக்களத்தட்டார் பாடுதல் கடனே. ஏழ்தலை பெய்த நூறுடை இபமே அடுக்களத்தட்டார் பாடுதல் கடனே. அதாவது எழுநூறு யானைகளை கொன்ற தலைவனுக்கு பாடப்ப பாடப்பெற இலக்கியம் தான் எது? சிற்றிலக்கியம் தான் வந்து பரணி இலக்கியம் அப்படின்னு சொல்கிறது பன்னிரு பாட்டியல். அந்த பன்னி பரணி பாட்டியலை சாரி பரணி இலக்கியத்தில் இடம்பெற்றிருக்க அந்த உட்கூறுகள்லாம் பார்த்தோன்னா கடவுள் வாழ்த்து, கடை திறப்பு, பாலை கூறல், கோயிற் சிறப்பு, காளியை போற்றல், இந்திரசாலம், மன்னன் மரபுரைத்தல், போர் சிறப்பு உரைத்தல், போர்க்களம் காணல், கூழ் சமைத்து வார்த்தல், மன்னனை வாழ்த்துதல் முதலியவை பரணி நூலில் இடம்பெறும் இன்றியமையாத உறுப்புகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடவுள் வாழ்த்து, கடை திறப்பு, பாலை கூறல், கோயிற் சிறப்பு, காளியை போற்றல், இந்திரசாலம், மன்னன் மரபுரைத்தல், போர் சிறப்பு உரைத்தல், போர்க்களம் காணல், கூழ் சமைத்து வார்த்தல், மன்னனை வாழ்த்தல் முதலியவை பரணி நூலில் இடம்பெறும் இன்றியமையாத உறுப்புகள் ஆகும். அடுத்ததா பாட்டுடை தலைவன் சிறப்புற வேண்டுமென கடவுளர்களை ஆசிரியர் வேண்டும் பகுதி தான் கடவுள் வாழ்த்து. மேலே சொன்ன பரணி உறுப்புகளில் ஃபஸ்ட்டு உறுப்பு கடவுள் வாழ்த்து. அது எப்படின்னா பாட்டுடை தலைவன் வந்து சிறப்புற வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசிரியர் கடவுள்கிட்ட வேண்டது தான் கடவுள் வாழ்த்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா போருக்கு சென்ற கணவர் குறித்த காலத்தில் திரும்பாமையால் மகளிர் தம் வீட்டு கதவை அடைத்து கொண்டதாகவும் கணவர் கதவை திறக்குமாறு பாடுவதாகவும் அமைந்த பகுதி தான் கடை திறப்பு. போருக்கு சென்ற கணவர் குறித்த காலத்தில் திரும்பாமையால் மகளிர் தம் வீட்டு கதவை அடைத்து கொண்டதாகவும் கணவர் கதவை திறக்குமாறு பாடுவதாகவும் அமைந்த பகுதி கடை திறப்பு. இதனை கணவருக்கு பதில் தோழியர் பாடுவது என்றும் கூறுவர். அடுத்ததா காடு பாடியது, கோயில் பாடியது என வரும் பகுதிகள் கொற்றவையோட காட்டையும் கோயிலையும் சிறப்பித்து பாடும் பகுதிகள்.
ஃபஸ்ட்டு கடவுள் வாழ்த்து, அடுத்தது கடை திறப்பு, கடை திறப்புக்கு அப்புறம் காடு பாடியது, கோயில் பாடியது. இது பார்த்தோன்னா கொற்றவையோட காட்டையும் கொற்றவையோட கோயிலையும் சிறப்பித்து பாடுற பகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக தேவியை பாடியது, பேய்களை பாடியது, இந்திரசாலம் எனும் பகுதிகள் கொற்றவையோட சிறப்பையும் பேய்களோட நகை விளைக்கும் செயல்களையும் கூறும் பகுதிகள். தேவியை பாடியது அப்படின்னா காளி, கொற்றவை காளி இருக்காங்களே அவங்கள சிறப்பித்து பாடுறதையும், பேய்களை பாடியது இந்திரசாலம் அப்படிங்கிற ரெண்டு பகுதி பேய்கள் செய்கிற நகைச்சுவையான செயல்களையும் பாடுறது தான் வந்துட்டு பேய்களை பாடியது இந்திரசாலம் அப்படிங்கிற பகுதிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக மரபு குரல் எனும் பகுதி பாட்டுடை தலைவனின் குடிப்பெருமையை உரைப்பது. மரபு குரல் அப்படிங்கிறது இந்த ஆயிரம் யானை வென்ற வீரனை பாடுறாங்க இல்லையா, அந்த வீரனுக்கான குடிப்பெருமையை பற்றி பாடுறது தான் மரபு குரல் அப்படின்னு சொல்கிறாங்க. கலிங்கத்து பரணியில் இது வந்து ராச பாரம்பரியம் எனும் பகுதியில் இடம்பெற்றிருக்கும். பரணி இலக்கியத்தில் மரபு குரல் அப்படிங்கிறது கலிங்கத்து பரணியில ராச பாரம்பரியம் அப்படிங்கிற பகுதியாக இடம்பெற்றிருக்கும். அதில் பாட்டுடை தலைவனோட குடிப்பெருமையை சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக காளிக்கு கூலி கூறியது, போர் பாடியது என வரும் பகுதிகள் பேய்க்கூற்றாகவே பாட்டுடை தலைவன் எதிரியுடன் செய்த போர் நிகழ்ச்சிகளை விளக்கும் முறையில் அமைந்திருக்கும். காளிக்கு கூலி கூறியது அப்படின்னா அடுத்து அதே மாதிரி போர் பாடியது, இந்த ரெண்டு பகுதிகளும் பார்த்தோன்னா பேய்கள் கூற்றாதான் இருக்கும். அது எப்படின்னா பாட்டுடை தலைவன் வந்து எதிரி கூட எப்படி போர் சொன் போர் செஞ்சான் அப்படிங்கிற நிகழ்ச்சிகளை விளக்குற முறையில் அமைந்தது தான் காளிக்கு கூலி கூறியது, போர் பாடியது என இரண்டு பகுதிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா இறுதியாக அமைஞ்சது களம் காட்டல், கூழிடுதல், வாழ்த்து, இது மூன்று அமைஞ்சிருக்கும். இந்த பகுதிகளில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா களத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னும், அதுக்கப்புறம் பேய்கள் வந்து காளிக்கு கூழிட்டு கூழ் சமைச்சு கொடுக்கறதாவும் க தலைவனை வாழ்த்துற வாழ்த்துற மாதிரியான பகுதிகள் வந்து இதில் இடம்பெற்றிருக்கும். இதில் பார்த்தோன்னா பேய்களை பாடியது இந்திரசாலம், பேய் முறைப்பாடு, காளிக்கு கூலி கூறியது, களம் பாடியது, இது எல்லாமே பேய் உலகை பற்றிய கருத்துக்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேய் பாடியது இந்திரசாலம், இந்திரசாலம் அப்படிங்கிறது பேய் பண்ணுற அந்த நகைச்சுவையான செயல்கள் சொல்லியிருக்கும். பேய் முறைப்பாடு, காளிக்கு கூலி கூறியது, களம் பாடியது முதலிய பகுதிகள் பேய் உலகை பற்றியன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கடை திறப்பு, அவதாரம், ராச பாரம்பரியம், போர் பாடியது முதலிய பக் பகுதிகள் எல்லாமே மக்களை பற்றினதாக இருக்கும். இப்போ கூ மேலே சொன்னால் அந்த பத்து உட்கூறுகளில் பேய்க்குன்னு தனியாக ஒரு அஞ்சு கூறு பிரிச்சிருக்காங்க, மக்களுக்குன்னு தனியாக அஞ்சு கூறு பிரிச்சிருக்காங்க. அதுதான் பேய்களை பாடியது இந்திரசாலம், பேய் முறைப்பாடு, காளிக்கு கூலி கூறியது, களம் பாடியது, இதெல்லாம் பேயோ பேயை பற்றின கருத்துக்கள். கடைதிறப்பு, அவதாரம், ராச பரம் பாரம்பரியம், போர் பாடியது, இது எல்லாமே மக்கள் உலகை பற்றியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தோல்வியுற்றோரையும் பெருமைப்படுத்தும் உயர்ந்த தமிழ் பண்பிற்கு எடுத்துக்காட்டாக இப்பரணி இலக்கிய பெயரமைப்பு விளங்குகிறது. ஏன்னா ஒரு தோல்வியுற்ற ஒரு மன்னன் பேரில் பாடுறது மட்டும்தான் பாடுறது வந்து பரணி இலக்கியம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீதி எல்லாமே இது வரைக்கும் நம்ம பார்த்த கலம்பகம், உலா, தூது எல்லாமே த பாட்டுடை தலைவன் பேரில் தான் அமைஞ்சிருக்கும். ஆனால் பரணி இலக்கியம் மட்டும்தான் அந்த போரில் தோத்த தலைவன் பேரில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் தோல்வியுற்றோரையும் பெருமைப்படுத்தும் உயர்ந்த தமிழ் பண்பிற்கு எடுத்துக்காட்டாக இந்த மாதிரி பரணி இலக்கியம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா கிபி ஆயிரத்தி அறுபத்தி ஐந்து முதல் கிபி எழு ஆயிரத்தி எழுபது வரை அரசாண்ட வீரராசேந்திரன் எனும் சோழ மன்னன் ஆகம வல்லமனை எதிர்த்து கூடல் சங்கமம் என்ற இடத்தில் வெற்றி பெற்றதை பாராட்டி பாடுற இல பரணி இலக்கியம் தான் கூடல் சங்கமத்து பரணி அப்படின்னு சொல்றது எதுனா ராசராச சோழன் உலா. அதற்கான இது நம்மளுக்கு கூடல் சங்கமத்து பரணி அப்படிங்கிற பரணி இலக்கியம் நம்மளுக்கு கிடைக்கல. அப்படி ஒரு இலக்கியம் இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம ராஜராஜ சோழன் உலா மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். கிபி ஆயிரத்தி அறுபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி எழுபது வரை அரசாண்ட வீரராஜேந்திரன் எனும் சோழ மன்னன் ஆகம வல்லனை எதிர்த்து கூடல் சங்கமம் என்ற இடத்தில் வெற்றி பெற்றதை பாராட்டி பாடிய பரணி இலக்கியம் கூடல் சங்கமத்து பரணி அப்படிங்கிற கருத்தை ராஜராஜ சோழன் உலா சொல் கூறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கிபி ஆயிரத்தி பன்னிரெண்டு முதல் கிபி ஆயிரத்தி நாற்பத்தி நான்கு வரை அரசாண்ட முதலாம் ராஜேந்திரன் எனும் சோழ மன்னன் ஆகம வல்லனை எதிர்த்து கொப்பம் என்ற ஊரில் போரிட்டு வென்றதை குறிப்பது வந்து கொப்பத்து பரணி. இதுவும் வந்து இந்த இந்த பரணி இலக்கியமும் நம்மளுக்கு கிடைக்கல. அது ராஜராஜ சோழன் உலாவோட குறிப்பு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது குலோத்துங்கன் சோழன் உலா பாடியவர் யாருன்னா ஒட்டக்கூத்தர். குலோத்துங்கன் சோழன் உலா பாடியவர் ஒட்டக்கூத்தர்.